இந்த இனிய விழாவின் நாயகர் DLO ஐயா அவர்களுக்கும் அவையோர் அனைவருக்கும் எனது திருக்குறள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு வித்தியாசமான விழா, பணி நிறைவு பாராட்டு விழா. நான் ஏறிய மேடைகளில் இது ஒரு முதல் மேடை. இந்த பணி நிறைவு என்பது இது எவ்விதமாக கொள்வது என்பது எனக்கு ஒரு ஐயப்பாடு இருந்தது. ஆனால் இது எல்லாரும் ஆனந்தமாகவே கொள்கிறீர்கள். அவரை நல்ல முறையில் வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று நல்ல முறையிலேயே நீங்கள் சொல்வது எனக்கு மன நிறைவை தருகிறது. பொதுவாக 25 வருஷம் அப்பா அம்மா உடைய பாதுகாப்பில் நம்ம வளர்ந்து நண்பர்களுடைய புடைசூழ இருப்போம். 25 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தலைமுறை, ஒரு 30 வருஷம் பணியில் செய்து இப்போ மூன்றாவது தலைமுறை ஐயா தன்னுடைய 2 தலைமுறைகளை தாண்டி மூன்றாவது தலைமுறையில் ஒரு புகுந்த வீடு செல்லும் ஒரு பெண் தன்னுடைய தாய் வீட்டை விட்டு புகுந்த வீடு செல்லும்போது எப்படி இருப்பாரோ அது மாதிரி அவர் நூலகத்துறையிலிருந்து தான் வந்த வீட்டிற்கு நாம் வழி அனுப்பி வைக்கிறோம். அம்மா, ஐயாவை பற்றி நிறைய இங்கே புகழ்ந்தார்கள். எங்கள் ஐயாவை உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம், நல்லபடியாக பார்த்து கொள்ளுங்கள். இதுவரை சமூகத்திலே அறிவு வளர இந்த நூலகத்துறையை பயன்படுத்தினார். அவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா, ஓய்வல்ல. அவர் வீட்டுக்கு வந்த பிறகும் சமூகத்திற்கும் இல்லத்திற்குமான பணியை தொடர்ந்து செய்வார். எங்களது CS ஐயாவை போல, நாகேஸ்வரன் ஐயாவை போல, மருத்துவர் ஐயாவை போல தற்போது எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கும் முனைவர் தங்கவேல் ஐயா அவர்கள் பணி நிறைவு பெற்றும் கூட இன்னமும் ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஐயாவை போலவே தாங்களும் ஓய்வு என்பது நம் இருதயம் போல ஓய்வே எடுக்கக்கூடாது. இறுதி வரை நீங்கள் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். பொதுவாக டெபுடேஷன் சொல்வார்கள், அரசு பணியிலே டெபுடேஷன். அது மாதிரி இந்த நூலகத்துறையிலிருந்து டெபுடேஷனாக உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம் அம்மா. அவரை நீங்கள் சரியாக பயன்படுத்தி வாழ்விலே வளம் பெற வேண்டும். ஐயா அவர்களுடைய காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று என்னை இயக்கிக் கொண்டிருக்கும் அந்த இறைவனை வணங்கி, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னன் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க என்று வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி. திருக்குறள் வணக்கம்.
Thiru Mayavi Manoharan ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது என்னுடைய சார்பாகவும் எங்கள் மன்ற